Hi views, welcome to Dada Aseel care. நான் உங்கள் தாதாபாய். இன்றைக்கி நம்ம ஒரு கமெண்ட்ஸில் நண்பர் என்ன கேட்டுக்கலாம் அப்படின்னா, அண்ணா டப்னி பார்த்ததுக்கு அப்புறமா சேவலை வந்து எப்படி மெயின்டைன் பண்ணுறது, அதை என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்டிருக்காப்புல. அவருடைய டவுட் வந்து எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ன்ட்டு ஃபுல்லாக வீடியோ போடுறேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். முத முத பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முழுசாக பாருங்கள். முழுசாக பார்த்தீங்கன்னா மட்டுமே நம்ம சொல்கிற விஷயங்கள் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். புரியாமல் மண்டே குழப்பிக்காமல் ஒரு வாட்டி புரியலன்னா மறு வாட்டி பார்த்தீங்கன்னா புரிஞ்சிடும். ஓகே காய்ஸ், ஏன்னா எப்போவுமே வந்து ஈஸியாக எடுத்த உடனே ஒரு ஈஸியாக ஒரு விஷயத்தை வந்து கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா அதை ஈஸியாக கற்றுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக மறந்துடுவீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஏதோ செஞ்சோம் ஏதோ செஞ்சோம் ஏதோ செஞ்சோம் என்ன செஞ்சோம் எது செஞ்சோம்னு சொல்லிட்டு அப்படி குழப்பிட்டு இருப்பீங்க. அதனால தான் வந்து நம்ம ஃபுல்லாக பாருங்கன்னு சொல்கிறது. ஒரு விஷயத்தை நம்ம பண்ணும்போது அவசரப்படாமல் நிதானமாக செய்யணும். முதல்ல வந்து ஒரு கோழி சோக்காளிக்கிட்ட போயிட்டு கோழி சேவல்களை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னாக்கா 3 வருஷம் 4 வருஷம் 5 வருஷம் வரைக்கும்லாம் வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க. ஏன்னா என் கூட இருந்த ஒருத்தவனே ஒரு பெரிய சோக்காளிக்கிட்ட போயிட்டு சிஷியனாக இருந்து அவங்க வீட்டில் இருக்கிற சேவல் கோழிங்களை எல்லாத்தையுமே எடுத்து கழுவிக்கிட்டு தொடச்சிக்கிட்டு தண்ணி போட்டுக்கிட்டு தீனியை வச்சுக்கிட்டு கூண்டை கிளீன் பண்ணிக்கிட்டு அப்படியே இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக step by step by step by அப்படி கற்றுக்கிட்டு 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 வந்தால் கடைசியில் அவன் எங்கே இருக்கானே தெரியல. கோழி ஷோக்குலேயும் கிடையாது. எல்லாத்தையும் விட்டுட்டு அவன் பொண்டாட்டி பிள்ளைங்கன்னு சொல்லிட்டு வேலையை பார்த்துட்டு அழகாக இருக்கலாம். காரணம் என்னென்னா இந்த 3 வருஷம் 3 வருஷம் 4 வருஷம் மெனக்கட்டு காரியம் வந்து வேஸ்ட்டாக போச்சு. அப்போ இப்போ யூடியூப்பு ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராம்லாம் வரும்போது ரொம்ப ஈஸியாக சிம்பிள் ஆயிடுச்சு. எங்கேயா பஸ்ஸில் போகும்போதே அப்படியே பார்த்துக்கிட்டே போயிடலாம், ஸ்டெப்புலேருந்து இறங்கும் போதே சேவலோட தயார் பண்ணிட்டு நேராக களத்துக்கு போயிடலாம் அப்படின்னு மாதிரி நினச்சிக்கிறாங்க. ஆனால் அப்போ விஷயங்கள் வந்து கற்றுக்கணும், லேர்னிங் தான். அதாவது வாழ்க்கையில் நம்ம இந்த பெரியவங்களாம் சொல்லுவாங்க இல்லையா, கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள்ன்ற மாதிரி, அது மாதிரி இந்த சேவல் கோழி வளர்க்குறதையும் நம்ம கற்றுக்கணும். கற்றுக்கிற வரைக்கும் தான் நமக்கு அதோடைய நுணுக்கங்களாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். புரியுதுங்களா? அப்போ இன்றைக்கி வந்து பட்டா வந்து நீங்கள் டப்னி பார்த்துட்டீங்க. டப்னி பார்த்த பட்டாவை பார்த்ததுக்கு அப்புறமா நீங்கள் என்னென்ன செய்யணும் அப்படின்றது நான் சொல்கிறேன். புரியுதுங்களா? இப்போ நீங்கள் வந்து முதல் டப்ளிங்கோ ரெண்டாவது டப்ளிங்கோ மூணாவது டப்ளிங்கோ அது நீங்கள் பார்க்கும்போது கரெக்டாக பாருங்கள், ஸ்டெப் பை ஸ்டெப் பாருங்கள். எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்னா முதல் ஸ்டெப்லேயும் ரெண்டாவது ஸ்டெப்லையும் மூணாவது ஸ்டெப்பில் போய் பார்க்கணுமான்னு கேட்காதீங்க. அப்படி கிடையாது. முதல் ஸ்டெப்னாக்கா முதல் டப்னி பார்ப்பீங்க இல்லையா, முதல் டப்னி பார்க்கும்போது ஒரு 5 நிமிஷம் அது எப்படி பறக்குது, நல்லா பறக்குதா, ஒரு அளவுக்கு பறக்குதா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு, இல்லை நல்லாவே பறக்குது அப்படின்னா ஒரு 8 நிமிஷம் 10 நிமிஷம் வரைக்கும் பாருங்க. முதல் சண்டையிலே வந்து போட்டு குழப்பி அதை ஒரு மாதிரி ஆக்கிட்டிங்கன்னா ரெண்டாவது சண்டைக்கு ஆகாது, வேலைக்கு ஆகாது, சீக்கு வந்துடும், ஒரு மாதிரி பச்சை பச்சை ஆகிடும். நீங்கள் சரி பண்ணிட்டீங்கன்னா ஓகே, சரி பண்ணலன்னா செத்துரும். <laughs> சரிங்களா? அப்போ சாகாமல் நம்ம தான் காப்பாற்றிக்கணும். அப்போ முதல் டைம் நீங்கள் ஒரு 5 to 10 நிமிஷம் பாருங்க. பார்த்ததுக்கு அப்புறமா ஒரு 15 நாள் கேப்பு, ஒரு மாதம் கேப் ஆனாலும் பரவாயில்ல, குறைஞ்சது ஒரு 15 நாள் கேப்பு. அதுக்கு அடிப்பட்ட காயெல்லாம் உள்காயெல்லாம் ஆறி நார்மலாகி ஃப்ரெஷ்ஷாக வர வரைக்கும் அந்த 15 நாள் அப்படியே ஆகிடும்.
எப்படின்னாக்கா, ஒரு டாக்டர்கிட்ட போய் நம்ம ஒரு ஏதாச்சும் ஒரு வியாதிக்கு போனோம்னா அவங்க நமக்கு மருந்து மாத்திரை கொடுப்பாங்க. கொடுக்கும்போது இந்த அதுக்கு இது இத்தனை நாள்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியும். அப்போ 7 நாள் சாப்பிடுங்க, 10 நாள் சாப்பிடுங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம அறிவாளி நம்ம என்ன பண்ணுவோம், நமக்கு தான் சரியாயிடுச்சே அப்புறம் ஏன் சாப்பிடணும்னு சொல்லிட்டு ஒரு 3 நாள் சாப்பிட்டுட்டு விட்டுருவோம். ஆனால் உள்ளுக்குள்ளே அந்த பாக்டீரியாஸ் வந்து நம்மள அப்படியே உள்ளுக்குள்ளே உள்ளுக்குள்ளே வேலை செஞ்சுட்டே இருக்கும். அப்போ அந்த மாத்திரை சாப்பிட்டா தான் அந்த பாக்டீரியா வந்து கொஞ்சமாக சாகும். அதே மாதிரி தான் இதுவும். ஓகேவா? இப்போ 15 நாளைக்கு அப்புறமா நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா அடிபட்டு காய ரத்த கட்டெல்லாம் ஆறி நார்மலாக ஆகி 15வது நாள் 15 நாளுக்கு அப்புறம் ஆகிடும். 15 to 20 நாள், 21 நாளோ இல்லை ஒரு மாதமோ உங்கள் இஷ்டம். ஆனால் 15 நாளைக்கு உள்ளே வந்து மறுபடியும் பார்க்காதீங்க. அடி மேலே அடி அடித்தால் அம்மி நகருன்றாங்க இல்லையா, அதே மாதிரி தான் அடி மேலே அடி வாங்கினா நல்ல சேவல் கூட ஓடும். அதுக்கு தான் அந்த அம்மியுடைய பழமொழி. புரியுதுங்களா? அப்போ நம்ம தான் எதை எதை மேட்ச் பண்ணுவோம் அங்கே மேட்ச் பண்ணிக்கணும். அப்போ முதல் டப்ளிங் 10 நிமிஷம் பார்த்துட்டீங்க. ஓகே, ரெண்டாவது டப்ளிங்கு ஒரு 10 நிமிஷம் நல்லா போட்டீங்க. அது ரெண்டாவது டப்பிங்கும் சரி ஓகே, ஒரு 15 நிமிஷம் பார்க்கலாம். ஒரு 15 நிமிஷம் பார்க்குறீங்க, 15 நிமிஷம் வரைக்கும் நல்லாவே போடுதுன்னா ஓகே போதும் அப்படின்னு சொல்லிட்டு அதோட நிறுத்திக்கிட்டு கழுவி காய வச்சு மறுபடியும் ஒரு 15 நாளைக்கு அப்புறமா இன்னொரு டப்பிங் பாருங்க. அப்போ நீங்கள் ஒரு 20 நிமிஷம் பாருங்க. 20 நிமிஷம் வரைக்கும் நல்லா சண்டை போடுது, அடிக்குது, வாங்குது, தாக்கு பிடிக்குது, தெம்பா இருக்குது அப்படின்னாக்கா அப்போ 20 நிமிஷம் நீங்கள் அழகாக பார்த்துட்டு 3 டப்பிங் ஆயிடுச்சா, 3 டப்பிங் பார்த்துட்டு அதுக்கப்புறமா சப்போஸ் நம்ம சேவல் மேல் கையில் இருக்குது, நல்லா இருக்குது, ஊட்டமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா மறுபடியும் கழுவி தண்ணி கிண்ணியை போட்டு க்ளீன் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு 5 நிமிஷமோ 10 நிமிஷமோ பாருங்கள். ஏன்னா பட்டா அந்த அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்கா, ஸ்டாமினா இருக்கா, பறக்க முடியுமா அப்படின்ற விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு இன்னொரு 10 நிமிஷம் பாருங்கள். 10 நிமிஷம் பார்த்துட்டாலே தெரிஞ்சிடும், ஓகே இது வந்து களத்துக்கு போகிறதுக்கு உண்டான கெப்பாசிட்டி இருக்கா, வாங்குற கெப்பாசிட்டி இருக்கா, கொடுக்குற கெப்பாசிட்டி இருக்கான்றது உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஓகேவா? ஓகே, 3 டப்பிங் ஆயிடுச்சு. மூணாவது டப்பிங்கில் 2 வாட்டி பார்த்துட்டோம், ஓகே திருப்தி ஆயிடுச்சு. இப்போ இந்த சண்டை பார்த்துட்டு முதல் சண்டையாக இருக்கட்டும், ரெண்டாவது சண்டையாக இருக்கட்டும், மூணாவது சண்டையாக இருக்கட்டும், ரெண்டாவது தனியாக இருக்கட்டும், இதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறமா நம்ம சேவலை நிறையா பேர் பண்ணுற தப்பு, இது தப்பான விஷயத்த உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். யார் யார் என்னென்ன பண்ணுறாங்கன்ட்டு. சண்டை பார்க்குறாங்களா, சண்டை பார்த்துட்டு நல்லா அடிச்சுதோ அடிக்கலையோ அதை லைட்டாக மூஞ்ச மட்டும் கழுவிட்டு கொண்டு போய் கூண்டில் போட்டுறாங்க. போட்டுறாங்களா, தீனி வைக்கிறாங்களோ வைக்காதோ வைக்கலையோ அப்படியே போட்டுறாங்க. நல்லா சண்டை போட்டுச்சுன்னா நல்லா தீனி வைக்கிறாங்க, போயிடுறாங்க. மறுநாளோ இல்லை ஒரு 2 நாளைக்கு அப்புறமா மறுபடியும் வந்து அந்த சேவலை எடுத்து பார்க்கும்போது என்ன பண்ணும், சுணக்கமாக இருக்கும், வாய்க்குள்ள தொண்டைக்குள்ளலாம் புண்ணு புண்ணாக இருக்கும், அப்படியே கொப்பளம் கொப்பளம் வெளியே ஆகிடும். எப்படி வருது முன்னைக்கடா ஐயோ சீக்காயிடுச்சுன்னு அப்படின்னு சொல்லிட்டு யார் யார் என்னென்ன சொல்லுவாங்களோ அவங்கள்ட்ட அண்ணா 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 அப்படின்னு சொல்லி கேட்க வேண்டியது. அப்போ வந்ததுக்கு வருமுன்னு காக்க முடியாதா, வருமுன்னே காத்துக்கணும். அப்போ தான் வந்து நம்ம அதை மெயின்டைன் பண்ண முடியும். ஓகே, அப்போ நீங்கள் அந்த சேவலை முகத்தை நல்லா கழுவுங்க. நல்லா வந்து கையை தண்ணியை வாயுவில் போட்டு கொஞ்சம் அலாக்கு லைட்டாக தட்டிட்டு உள்ள இருக்கிற கோழையை தட்டி வெளியே எடுத்துட்டு ரெக்கையை இக்கையை உள்ளே விட்டு அழகாக சுருட்டி வெளியே எடுத்துட்டு உள்ள இருக்கிற சளியெல்லாம் வெளியே எடுத்துட்டு நல்லா கழுவிடுங்க. அந்த அந்த ஒரு ஒரு டப்பாவில் தண்ணி வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த டப்பா தண்ணியிலே வந்து ஃபுல்லாக கழுவிட்டு அந்த தண்ணியை மாற்றி வேறு தண்ணியை எடுத்து நல்ல கால் ரெக்கை எல்லாமே வந்து ஊறி விடுங்க. நல்லா லைட்டாக லைட்டாக பிடிச்சி டைட்டாக இழுத்து அந்த லெக் பீஸை தனியாக எடுத்து வறுத்துறாதீங்க. <laughs> ஓகேவா? அப்போ அதை ஓரளவுக்கு மேக்ஸிமம் நிறுத்தி அழகாக அப்படியே உருவி க்ளீன் பண்ணி அந்த தண்ணியை ஃபுல்லாக வந்து உடம்புல ஃபுல்லாக கழுவிடுங்க. அந்த ரத்த காயம் அடிப்பட்ட இடம் அந்த இடம்லாம் வந்து கழுவி க்ளீன் பண்ணிவிட்டு மறுபடியும் கொண்டு போய் என்ன பண்ணுங்க, ஒரு குண்டான் இருக்கும் இல்லையா, குண்டானோ அணை குண்டானோ பித்தளை குண்டானோ அதில் வந்து தண்ணியை பிடிச்சிக்கிங்க. தண்ணியை பிடிச்சி அந்த சேவலை முடிஞ்ச அளவுக்கு ஒரு 3 to 5 நிமிஷம் அந்த சேவலை அந்த தண்ணியில் அப்படியே அமுக்கி பிடிச்சிக்கிங்க. அதிலே உட்காரணும் அந்த சேவல். எதுக்குன்னாக்கா அந்த சண்டை போட்டு போட்டு என்ன ஆகுனாக்கா பாடி ஹீட் ஆகி பிளட்டு சூடாகி பாடி ஹீட் ஆகிடும். அந்த ஹீட்டை வந்து வெளியேற்றுறதுக்கு தான் நம்ம வந்து இந்த சேவலை தண்ணியில் முக்க வைக்கிறது. அப்போ அந்த தண்ணியில் முக்க வச்சிங்கனாக்கா அந்த சேவல் நல்லா முக்கி அந்த ஹீட்டெல்லாம் ஓரளவுக்கு கூலிங் ஆகி நார்மலாக ஆகிடும். நார்மலாக ஆகிடுச்சுன்னா சேவல் ஓரளவுக்கு ஃப்ரெஷ்ஷான மாதிரி ஆகிடும். ஓகேவா? ஆனதுக்கு அப்புறமா அந்த சேவலை நீங்கள் வெளியில் விட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படி தண்ணியில் அந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் காஞ்சிரும். காஞ்சதுக்கப்புறமா ஒரு முடியெல்லாம் ஓரளவுக்கு ஃப்ரெஷ்ஷாகி அப்படியே சைடில் அப்படியே ரெக்க அடிச்சுட்டு கொக்கோ கொக்கோ கொக்கோன்னு போவார். ஓகேவா? அந்த நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், அழகாக முருங்கைக்கீரை தான் நம்மெல்லாம் போட்டது, முருங்கைக்கீரை தான். முருங்கைக்கீரையை பறித்து ஓரளவுக்கு கொஞ்சோண்டு இந்த ஓரளவுக்கு பறிச்சுக்கிட்டு கல் உப்பு இருக்கு இல்லையா, கல் உப்பையும் அந்த முருங்கை இலையும் வச்சு அப்படி நல்லா கசக்குனீங்கன்னா ரெண்டும் மிக்ஸ் ஆகி முருங்கைக்கீரை உள்ளே இருக்கிற சாறு வெளியே வந்து உப்பை வந்து கல் உப்பை கரைச்சி ரெண்டும் தண்ணி மிக்ஸ் ஆகி அப்படி ஒரு மருந்தாகிடும். அப்படியே மருந்தாயிடும். மருந்தாயிடுச்சா அப்போ அந்த சாறை புழிஞ்சு எங்கெங்கெல்லாம் அடிபட்டுச்சோ அந்த இடம் ஃபுல்லாக வந்து நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். ஃபுல்லாக அப்ளை பண்ணுங்கள். ரெக்க உள்ள எங்கெங்கெல்லாம் அடிபட்டிருக்கோ ஃபுல்லாக அப்ளை பண்ணுங்கள். சப்போஸ் அந்த சாறு கண்ணு உள்ளே போனாலும் பரவாயில்ல, ஒன்றும் ஆகிடாது, கண்ணுக்கு வீணாகிடாது, சரியாயிடும். அந்த மாதிரி போட்டதுக்கு அப்புறமா உங்கள் கையில் அந்த பேலன்ஸ் இலை இருக்கு இல்லையா, அந்த இலையை அந்த சேவல் வாய் உள்ளே போட்டு விட்ருங்க. வாய் உள்ளே போட்டிங்கன்னா உள்ளாரையும் மருந்தாயிடும், வெளியிலையும் மருந்தாயிடும். போட்டு விட்டுட்டிங்கன்னா அழகாக நீங்கள் அந்த சேவலை ஓரளவுக்கு கூல் பண்ணிட்டீங்க, மருந்து போட்டீங்க. ஓகேவா? அப்போ அந்த சேவலை நீங்கள் அழகாக உங்களுக்கு அந்த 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 நேரத்தில் டைம் இருந்துச்சுன்னா அழகாக உட்காந்து ஒரு ஸ்டவ்வை பற்ற வச்சு வானலை கொண்டு வச்சு ஷேக்கா அடிச்சு விட்ருங்க. ஷேக்கால் என்ன அடிப்பீங்க, மஞ்சள் புளி. இந்த மஞ்சளும் புளியும் நீங்கள் மிக்ஸ் பண்ண, அதாவது மஞ்சள் அதிகமாகவும் புளி கம்மியாகவும் கொஞ்சம் ஓரளவுக்கு கட்டியாக கரைச்சிக்கிட்டு ஒரு துணியை வச்சு அழகாக வானலில் தாங்கி சூடு தாங்கி சேவல் மேலே நேராக வச்சிங்கன்னா சேவல் பழுத்து உள்ள வந்து வெளியே வந்துடும். <laughs> அந்த மாதிரி வைக்காதீங்க. வந்து நீங்கள் அந்த வானலை வந்து சூடாகி தண்ணியை தெளித்து சூடு ஆனிச்சான்னு பார்த்துட்டு அப்புறமா இந்த துணியில் மஞ்சள் முக்கி அந்த வானலை வச்சு அந்த வானலில் அந்த சூடு ஏறினதுக்கப்புறமா அது நீங்கள் உங்கள் கையில் வைங்க. உங்கள் கை தாங்குதான்னு பாருங்கள். உங்கள் கை தாங்கலாம் இருக்குது ஓகே அப்படின்னாக்கா தெரிஞ்சால் மட்டுமே நீங்கள் என்ன பண்ணுங்கள், சேவலுக்கு தலையில இருந்து வாங்க. அங்கே இங்கே இல்லை, நேராக தலையில இருந்து மேலே கழுத்து கழுத்து எங்கெங்கெல்லாம் அடி இருக்கோ ஃபுல்லாக கொடுத்து ரெக்கை போட்டு இந்த போட்டு தொடை முட்டி தொடை பூட்டு கம்ப்ளீட் சேவலை வந்து ஒரு முடிஞ்ச அளவுக்கு ஒரு 5 நிமிஷம் ஃபுல்லாக ஷேக்கை அடித்து அந்த மஞ்சளை ஃபுல்லாக வந்து சேவல் மேலே அங்கே எங்கெல்லாம் எங்கே அடிபட்டிருக்கோ ஃபுல்லாக அந்த சூட்டோட சூடாக ஒத்தம் கொடுக்குற மாதிரி தேய்ச்சி விட்டுரு. தேய்ச்சி விட்டாலே என்ன ஆகும், உடம்புல இருக்கிற ரத்தக்கட்டு, உடம்பு வலி எல்லாமே போயிடும் மறுநாள். அது இதே மாதிரி நீங்கள் ஒரு 3 நாளைக்கு பண்ணணும். இதுதான் வந்து பழைய நாங்கள்லாம் செஞ்சுட்டு இருந்த ஒரு விஷயம். ஆனால் இப்போ வந்து மெனக்கெட்டு பண்ண முடியாதுண்ணா, வேற ஏதாவது ஈஸியாக வழி கொடுங்கண்ணே, இதெல்லாம் யாருன்னா உட்காந்து பண்ணிருப்பா அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு மக்கள். ஏன்னா வாழ்க்கை ஸ்பீடாக போகுது இல்லையா, எவ்வளோ ஸ்பீடாக போகிறாங்களோ திருப்பி போகிறாங்களோ தெரியாது, அந்த அளவுக்கு ஸ்பீடாக ஆயிடுச்சு. அப்போ இப்போ சிம்பிளாக என்ன ஆயிடுச்சுனாக்கா, கழுவிட்டோம், ஓகே, முருங்கையிலே போட்டோம், ஷேக்கெல்லாம் அடிக்கிறதுக்கு நேரம் இல்லைண்ணே, வேறு ஏதாவது சொல்லுங்கள். அப்போ நேராக மெடிக்கல் ஷாப்புக்கு போங்க. மெடிக்கல் ஷாப்புக்கு போயிட்டு நிறைய விதம் இருக்குது, உங்களுக்கு நான் சொல்லித் தருவேன், ஆனால் நீங்கள் செய்ய மாட்டீங்க. அப்போ நீங்கள் மெடிக்கல் ஷாப்புக்கு போயிட்டு ஒரு மாத்திரை வாங்குங்க, அது கூடவே இன்னொரு மாத்திரை வாங்குங்க. என்ன மாத்திரை வாங்குங்க? ஒரு விட்டமின் மாத்திரை வாங்கிக்கிங்க, ஒரு 250 உடம்பு வலி மாத்திரை புரூஃபன் வாங்கிக்கிங்க. வாங்கிட்டு இது ரெண்டுத்தையும் சேர்த்து அன்னைக்கு அப்போவே இல்லைன்னா அன்னைக்கு நைட்டு சேவலுடைய வாயில போட்டு விட்டுருங்க. போட்டாலே மறுநாள் வந்து இருக்கிற உடம்பு வலியும் போயிடும். விட்டமின் மாத்திரை வந்து அந்த மாத்திரைக்கு, அதாவது அந்த மாத்திரையோட பவரை தாங்கிறதுக்கு சத்து தான் இந்த விட்டமின் மாத்திரை. அதனால தான் விட்டமின் மாத்திரையும் போட சொல்றது. ரெண்டுத்தையும் போட்டிங்களா அடுத்த நாள் ஃப்ரெஷ் ஆகிடும். அதே மாதிரி மறுநாளும் ஒரு மாத்திரையை போட்டு விடுங்க. இதே மாதிரி ஒரு செட்டு போட்டிங்கன்னா சேவல் வந்து ஃப்ரெஷ் ஆகிடும். அப்போ நீங்கள் ஷேக்கா அடிக்கிற வேலை வந்து உங்களுக்கு மிச்சமாயிடும், கேஸ் மிச்சமாயிடும், மஞ்சள் மிச்சமாயிடும், கல் உப்பு மிச்சமாயிடும். <laughs> ஓகே, அப்போ இந்த மாதிரி நீங்கள் பண்ணீங்கன்னாக்கா பட்டாவை வந்து நீங்கள் சண்டை பார்த்ததுக்கு அப்புறமா பண்ண வேண்டிய விஷயம் இதுதான். இதை பார்த்தாலே வந்து உங்களுக்கு அடுத்த நாள் பட்டா வந்து ஃப்ரெஷ் ஆகிடும். சப்போஸ் உங்களுக்கு மறுநாள் நீங்கள் பார்க்குறீங்க சேவல் ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னா மறுபடியும் பிடிச்சி என்ன பண்ணுங்க, அதை லைட்டாக தண்ணியை போட்டு மூஞ்சியெல்லாம் கழுவிட்டு கொஞ்சம் நல்லா கொஞ்சம் உடம்ப கொஞ்சம் நினச்சி வெளியில் விட்டுருங்க. விட்டாலே வந்து பட்டா வந்து ஃப்ரெஷ் ஆகிடும். இப்போ இதை வந்து நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணி செஞ்சீங்கன்னா உங்ககிட்ட இருக்கிற சண்டை பார்த்த பட்டாவை சண்டை பார்த்ததுக்கு அப்புறமா இதை செஞ்சீங்கன்னா அடுத்த வாட்டி சண்டை பார்க்கறதுக்கு உங்கள் பட்டா முழுசாக உருப்படியாக ஒழுங்காக இருக்கும். இதை நீங்கள் கழுவல, மாத்திரை மருந்து போடலை, ஷேக்கா அடிக்கலை, முருங்கை இலை போடலை அப்படின்னா அந்த சேவல் உங்கள் கூண்டில் இருக்கும், உயிர் இருக்காது. ஓகே, அப்போ பார்த்தீங்களா? அதாவது இந்த மாதிரி நம்ம அதை வந்து ஒரு சில விஷயங்களோட சின்ன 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 விஷயம்தான், அது எவ்வளோ பெரிய விஷயமா இருக்கும். அதனால தான் நம்ம இந்த மாதிரி நீங்கள் பண்ணுங்கன்னு சொல்கிறது. ஓகே கைஸ், பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க, பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்து இதே மாதிரி நிறைய வீடியோஸ் போடுறேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பாய் பாய். நான் உங்கள் தாதா பாய்.